ஆயிஷா விழுந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். S G T T R B certificate verification and provisional selections தகவல். தேர்வர்களின் Application Error, சிறப்பாக செயல்படும் TRB. கடந்த ஒரு மாத காலமாக எஸ்ஜிடி டிஆர்பிக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் சிறப்பாக செயல்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், நேற்று வெளியான முப்பத்தைந்து ஆசிரியர்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுடைய ஒரு தகவலை இந்த இடத்துல பார்க்கலாம். அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும் பொழுது இன்டர்நெட் சென்டரில் செய்த எரர், சில கேண்டிடேட்டு தானாக சிஸ்டமில் உட்காந்து பண்ணும்பொழுது அவங்க செய்த எரர், இதனால தான் இந்த லிஸ்ட்டே வந்திருக்கு. முதல் இருபத்தி ஆறு நபர்கள். இந்த நேற்று வெளிவந்த முப்பத்தைந்து ஆசிரியர்களை பொறுத்தவரையும் ரெண்டு மூணு வகையாக பிரிக்கலாம். முதல் இருபத்தி ஆறு நபர்களை பொறுத்தவரையும் சர்டிஃபிகேட்டில் எரர் நடந்ததுனால முதல் சிவியில் கூப்பிட்ட இருபத்தி ஏழு பேர் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இருபத்தேழு பேர் கூப்பிட்டு இருபத்தேழு பேரில் யாருமே ஸ்பெஷல் எஜுகேஷன் ஃபார் விஐ சில்ட்ரன்ஸ்க்கு பண்ணாதனால வெளியே அனுப்பிச்சிட்டு புதுசாக இருபத்தி ஆறு நபர்களை கால் பண்ணியிருக்காங்க. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாஸ்ட் இருபத்தாறு இருபத்தி ஆறு சீரியல் நம்பர் அல்தாஃப் நிஷா அப்படின்ற ஒரு டீச்சர் வரைக்கும் இந்த லிஸ்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் இருப்பாங்க. இது ஸ்பெஷலாக தனியாக போகும். ஜிடி டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரி, இது வந்து சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூலுக்காக செலக்ட் பண்ணது. இது ஒரு தனி வீடியோவை பார்க்கலாம். அதற்கடுத்து கீழே இருக்கிற நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது தெரியும், மாற்றுத்திறனாளிகளுக்கான கேட்டகரி த்ரீயை வந்து கேட்டகரி ஃபோருன்னு பிடின்னு சொன்னதுனால மாற்றி வந்தது. இப்போ மேலே இருக்கிற தகவலை முழுமையாக பார்க்கலாம். எஸ்ஜிடிடிஆர்பியில் government special school for the visual impaired children, இதில் இருபத்தி ரெண்டு வேக்கன்சி இருக்குது. இந்த இந்த இருபத்தி ரெண்டு வேக்கன்சி யாருக்கு? அந்த இருபத்தி ரெண்டு வேக்கன்சிக்காக தான் முதன்மையாக காரணமாக அடிஷனல் சிவி லிஸ்ட்டு நேற்று வெளியாகிருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு வேக்கன்சிக்கு இருபத்தி ஆறு ஆசிரியர்களை கால் பண்ணியிருக்காங்க இந்த தடவை. இந்த இருபத்தி ஆறு ஆசிரியர்கள் யார் அப்படி இருக்கணும் அப்படின்னா, இருபத்தி ஆறு ஆசிரியர்களிடத்தில் என்ன இருக்கணும்னா இந்த சான்றிதழ் இருக்கணும். D T Ed and junior diploma in teaching for visual impaired and mentally retarded childrens. இதை நோட் பண்ணிக்கோங்க. Teaching for the visual impaired and mentally retarded childrens, கண்களில் குறை பார்வை திறன் கொண்ட குழந்தைகள், மனநலன் வளர்ச்சி குறை கொண்ட குழந்தைகள். இதில் முக்கியமாக teaching for the visual impaired, இதுதான் விஐன்னு சொல்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து இருக்கிற ஆசிரியர்கள் வந்து முதல் இருபத்தி ஆறு ஆசிரியர்கள் யாருமே மாற்றுத்திறன் ஆசிரியர்கள் கிடையாது. இவங்கெல்லாம் பர்சன் வித் டிசபிலிட்டி கிடையாது. இந்த இருபத்தி ஆறு ஆசிரியர்களும் நார்மல் பர்சன். அந்த சிவி லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா இங்கே பிடபிள்யூடின்னு இருக்கும். ஒரு கேண்டிடேட்டுக்கு நேராக பிடபிள்யூடின்னு பார்க்குறீங்கன்னா பிடபிள்யூ நோ கொடுத்துருப்பாங்க. அப்போது இந்த நபர் பர்சன் வித் டிசபிலிட்டியா? இல்லை, நார்மல் பர்சன். அப்போ இருபத்தி ஆறு ஆசிரியர்களையும் நார்மலாக ஆரோக்கியமாக இருக்கிற ஆசிரியர்கள் தான்.
இந்த ஆசிரியர்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, இங்கே ஸ்பெஷல் எஜுகேஷன் சொல்லிட்டு தான் படித்த படிப்பு வந்து சாதாரணமாக ஒரு ஜென்ரல் எஜுகேஷன் இல்லாமல் ஸ்பெஷல் எஜுகேஷன், நான் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கு பாடம் நடத்துறதுக்காக பட்டயப்படிப்பு படிச்சிருக்கிறேன், நான் வந்து கண் பார்வைத்திறன் குறை கொண்ட குழந்தைகளுக்கு கற்பிப்பதற்காக ஸ்பெஷல் எஜுகேஷன் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்ளிகேஷனில் எஸ் போட்டு ஸ்பெஷல் எஜுகேஷன் டிக்கு போட்டதுனால தான் இந்த ஆசிரியர்கள்லாம் சிவிக்கு கூப்பிட்றாங்க. தவிர இவர்கள் யாருமே மாற்றுத்திறன் ஆசிரியர்கள் கிடையாது. முதல் இருபத்தி ஆறு நபர்கள். பெரும்பான்மையான இடத்துல என்ன ஒரு விஷயமா அக்செப்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த லிஸ்ட்டு வந்த உடனே இது வந்து மாற்றுத்திறன் ஆசிரியர்களுக்கான லிஸ்ட்டுன்னு நினச்சிட்டாங்க. இன்னொன்று, இருபத்தி ஆறு பார்வைத்திறன் கொண்ட ஆசிரியர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினச்சிட்டாங்க. அது உண்மை கிடையாது. இது யாருக்கான பணியிடம் அப்படின்றத நோட்டிஃபிகேஷனில் பார்த்தா தெரிஞ்சிடும். நோட்டிஃபிகேஷனில் எங்கே இருக்குது? இது இருக்கும். நோட்டிஃபிகேஷனில் சீரியல் நம்பர் இயில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, Government Special School for the Visual Impaired சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு வேகன்சி. இந்த இருபத்தி ரெண்டு வேகன்சியில் எஸ்டிக்கு பணியிடம் ஒதுக்கப்படலை. அது நூறு பணியிடம் இருந்தால் தான் ஒரு பர்சன்டேஜ் ஒன்று வரும். இங்கே இருபத்தி ரெண்டு நாள் எஸ்டிக்கு வரலை. சரி, அடுத்த வேலைக்கு வரலாம். இப்போ இந்த இருபத்தி ரெண்டு வேகன்சிக்கு எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த இருபத்தி ரெண்டு வேகன்சிக்கு இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும். D T Ed and junior diploma in teaching for the visual impaired and mentally retarded childs. இங்கே teaching for the visual impaired தான். அப்போது இந்த பணியிடத்துக்கு யாரை தேர்ந்தெடுப்பாங்கன்னா, இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி விஷுவலி இம்பேர்ட் சில்ட்ரன்ஸு, கண் பார்வைத்திறன் குறைபாடு கொண்ட குழந்தைகளுக்கு இந்த பிரைலி மெத்தட் முறையில் அவங்களுக்கு உதவிகரமாக சொல்லணும். அதுக்கு பிறகு ஆடியோ ஆடியோ கிளாஸஸில் அவங்களுக்கு பாடத்தை நடத்தணும். இது அதை சார்ந்த படிப்பு படித்தவர்களால் மட்டும்தான் செய்ய முடியும். அப்போ அந்த படிப்பு படித்தவங்களை மட்டும்தான் செலக்ட் பண்ணுறாங்க. இது தமிழ்நாடு அளவில் பத்து ஸ்கூல்ஸ் இருக்குது. இது நமக்கு தமிழ்நாடு அளவில் இது ஒரு கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் விஷுவல் இம்பேர்ட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அளவில் பத்து ஸ்கூல்ஸ் இருக்குது. இந்த பத்து ஸ்கூல், ஒரே ஒரு ஸ்கூல் மட்டும் நம்ம யூடியூப் இதில் கூகுள்லேருந்து எடுத்திருக்கோம். இது வந்து திருச்சியில் இருக்க ஸ்கூல், அரசு பார்வையற்ற மகளிர் மேல்நிலைப் பள்ளி, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அப்படின்னு இருக்கும். ஸோ மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் பார்வை அற்ற குழந்தைகளுக்கான கல்வி. அப்போ இந்த எஜுகேஷன் படித்தவங்களை மட்டும்தான் சிவிக்கு கூப்பிட்டுருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆன லிஸ்ட்டு பாருங்கள். இது வந்து first C V one is to one point two five ratio அப்படின்றதுனால இருபத்தி ரெண்டு வேக்கன்சிக்கு ஐந்து கூடுதல் நபர்களை சேர்த்து இருபத்தி ஏழு ஆசிரியர்கள் சிவிக்கு கூப்பிட்டுருந்தாங்க. இந்த இருபத்தி ஏழு ஆசிரியர்களுமே ஜென்ரல் எஜுகேஷன் தான் படிச்சிருக்காங்க. அதில் ஒரு நபர் கூட ஸ்பெஷல் எஜுகேஷன் படிக்கலை. அதனால் முதல்ல சிவிக்கு சென்ற இருபத்தி ஏழு ஆசிரியர்களும் இந்த பணியிடத்திற்கு தகுதியான குவாலிஃபிகேஷன் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியேற்றியிருக்காங்க. இவங்க யாருமே சிவி ப்ரொவிஷன் செலெக்ஷன்ஸில் இடம்பெறவே இல்லை. ஏன்னா இவங்க கம்யூனிட்டி மார்க் வைஸ் கூட அவங்களால நார்மல் எஜுகேஷனுக்குள்ளே வர முடியல. ஏன்னா இங்கே மதிப்பெண்ணே வந்து தொண்ணூத்தேழுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தொண்ணூத்தேழு, தொண்ணூத்தாறு அப்படின்னு வரும்பொழுது இவர்கள் அவங்களுடைய கம்யூனிட்டி வைஸ் கூட கிடைக்கல.
ஏன்னா இந்த ஆசிரியர்கள் எல்லாமே அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விஷுவல் இம்பேர்ட் சில்ட்ரனுக்கு நான் ஸ்பெஷல் எஜுகேஷன் படிச்சிருக்கேன்ற மாதிரி இன்டர்நெட் சென்டரில் அப்ளை பண்ணும் பொழுதும் அவங்களே நெட்டில் அப்ளை பண்ண இருக்கலாம், வீட்டிலேருந்து சிஸ்டமில் அப்ளை பண்ணியிருக்கலாம். இன்டர்நெட் சென்டர் போகும்போது அந்த மெனு செலக்ட் பண்ணும்போது ராங்காக செலக்ட் ஆனதுனால ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன பண்ணியிருக்கு, நீங்கள் ஸ்பெஷல் எஜுகேஷன் எஸ் கொடுத்துருக்கீங்க, விஷுவல் இம்பேர்டுக்கு டீச் பண்ணுறதுக்கு நீங்கள் பட்டயப்படி படிச்சிருக்கனால எஸ் கொடுத்ததுனால அதற்கு அகைன்ஸ்டான ஒரு ரிசர்வேஷனில் கூப்பிட்ருக்காங்க. சரியாக தான் கூப்பிட்ருக்காங்க. டிஆர்பியில் இருபத்தி ரெண்டு வேகன்சிக்கு ஐந்து கூடுதல் நம்பர், இருபத்தேழு டீச்சர். இருபத்தேழு டீச்சரில் ஒரு டீச்சர் கூட ஸ்பெஷல் எஜுகேஷன் இல்லை, மொத்தமாக வெளியேற்றிட்டாங்க. இதுதான் விஷயம். So first C V twenty seven teachers not a special education teacher. இது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெப்சைட்டில் இன்எலிஜிபிள் லிஸ்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா not a relevant qualification டீச்சர்னு சொல்லியிருக்கலாம். இன்எலிஜிபிள் டீச்சர்ஸ் என்று சொல்கிறத விட இந்த மாதிரி டைட்டில் போட்டுருக்கலாம், Government Special School for Visual Impaired சில்ட்ரன்ஸ்னு போட்டுட்டு not a relevant qualification for special education children அப்படின்னு போட்டு இந்த லிஸ்ட்டை கொடுத்துருந்தா நிறைய தெளிவாக இருக்கும். இல்லை இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, யாருக்கெல்லாம் இந்த டவுட் இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை இது வந்து ஃபோர்த்து சிவி, ஏற்கனவே மூணு சிவி வெளியே வந்துடுச்சு. இந்த இந்த நாலாவது சிவி என்ன நடக்குது, அதே இருபத்தி ரெண்டு வேக்கன்சி, இருபத்தி ரெண்டு வேக்கன்சிக்கு இருபத்தி ஆறு ஆசிரியர்களை கூப்பிட்ருக்காங்க, நாலு நபர்களை கூடுதலாக அழைச்சிருக்காங்க. அப்போ இந்த இருபத்தி ஆறு நபர்களில் இருபத்தி ரெண்டு நபர்களுக்கு தான் பணியிடம், மீதி நாலு நபர்கள் வெளியேற்றப்படுவார்கள். இது நிதர்சனம். ஆனால் இந்த இருபத்தி ரெண்டு நபர்களும் ஒரு அபாயகரமான ஒரு விஷயம் இருக்கும். ஏற்கனவே இருபத்தி ஏழு ஆசிரியர்களை சிவிக்கு கூப்பிட்டோம், ஒரு நபர் கூட ஸ்பெஷல் எஜுகேஷன் இல்லைன்ற ஒரு விஷயம் தெரிய வந்து அவங்கள செலக்ட் பண்ணாத போது இங்கே அனுமானத்தின் அடிப்படையில்ன்றதை விட ஒரு நிகழ்தகவு ப்ராபபிலிட்டி யோசிச்சு பாருங்கள். இந்த இருபத்தி ஆறு ஆசிரியர்களில் யார்கிட்ட தான் ஸ்பெஷல் எஜுகேஷன் டிப்ளமோ வச்சுருக்காங்களோ அவங்கள தான் இந்த இருபத்தி ரெண்டு வேக்கன்சியில் பிளேஸ் பண்ண முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் இவங்களுக்கு அடுத்து இருக்கின்ற இந்த மதிப்பெண் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தஞ்சு எழுபத்தி ஏழுன்னு சொல்லிட்டு எல்லாம் எஸ்சி எம்பிசின்னெல்லாம். அப்போ இந்த மதிப்பெண்ணுக்கு அடுத்து இருக்கிற எழுபது சீரியஸ், எழுபது அறுபதுன்ற ஒரு சீரியஸ்க்காக கண்டிப்பாக அடுத்த ஃபிஃப்த்து சிவின்றது வரும். எப்போ நடக்கும்னா, இந்த இருபத்தி ஆறு நபர்களில் இருபத்தி ரெண்டு வேக்கன்சிக்கு ஃபிட் ஆகிட்டாங்கன்னா இன்னொரு சிவி வராது. ஆனால் இதில் யாருமே ஃபிட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு சிவி வரும். இதில் பாதி பேர் ஃபிட்டாக இருக்காங்கனாலும் மீதம் இருக்கிற பணியிடங்களுக்காக எழுபது அறுபதில் இன்னொரு சிவி வெளிவரும் என்பது நிகழ்தகவு.
இதில் இறுதியாக ஒன்று பார்க்கணுன்னா, முதல்ல வெளி வந்து ஒரு லிஸ்ட்டில் தெரியும். முதல் வெளி வந்த லிஸ்ட்டில் இது ஏற்கனவே ஆயிஷா டீச்சர் ஒன்று கொடுத்துருப்போம். பர்வீன் என்ற ஆசிரியர் விஷுவல் இம்பேர்ட் சைல்டுக்கு பிசி முஸ்லீம் கோட்டாவில் ஒரே ஒரு ஆசிரியர் தான் இருக்காங்க, போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார் சொன்னால். ஆனால் இந்த போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா இந்த ஆசிரியருடைய குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இவங்க விஷுவல் இம்பேர்ட்ஸோடைய அப்ளை பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, ராங் என்ட்ரி இன் நெட் சென்டரில் அப்படி அப்ளை பண்ணதுனால சான்றிதழ் இல்லாதனால இவங்களுக்கு அந்த பணியிடம் உறுதி செய்யப்படவில்லை. இப்போ இந்த இடத்துல எப்படி நடந்திருக்கோ அதே போல் இப்போவும் அதுதான் நடக்க போகுது. ஏன்னா இந்த தகவல் கிடைச்சிருச்சு. இப்போ நேற்று வெளிவந்த முப்பத்தஞ்சு பேரில் ஒரு நபர் கடைசியில் இருப்பாங்க, அல்தாஃப் நிஷான்ற ஒரு ஆசிரியர் இருப்பாங்க. அல்தாஃப் நிஷா என்று பிசி முஸ்லீமில் இருக்காங்க. இவர்களும் என்ன பண்ணியிருக்காங்க, இவர் நார்மல் பர்சன் தான், விஷுவல் இம்பேக்ட் சைல்டுக்கு நான் டீட்டெயில் முடிச்சிருக்கிற மாதிரி அப்ளிகேஷன் கொடுத்ததுனால பிசி முஸ்லீம்காக அந்த கோட்டாக்கு சேம் அப்படியே கூப்பிடுறாங்க. பர்வீன் மேடமை எந்த லிஸ்ட்டில் கூப்பிட்டாங்களோ அதே மாதிரி இங்கே அல்தாஃப் நிஷா அவர்களையும் கூப்பிட்றாங்க. ஆனால் அல்தாஃப் நிஷா சகோதரியிடத்தில் ஜென்ரல் எஜுகேஷன் தான் இருக்குது, அவங்கக்கிட்ட ஸ்பெஷல் எஜுகேஷன் இல்லை. ஏன்னா ஸ்பெஷல் எஜுகேஷன் சர்டிஃபிகேட் அவங்கக்கிட்ட இல்லைன்றது ஆதாரப்பூர்வமாக சான்றிதழில் வந்து ஆயிஷாக்கிட்டையும் அவங்களுடைய ஒரு வெல்விஷர் டீச்சர்கிட்டையும் அனுப்பிச்சிருந்தாங்க. அது நமக்கு வந்திருக்கு. இப்போ இது வந்து ராங் இன்புட். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிசி முஸ்லீம் கோட்டாக்கு இன்னொரு ஒரு ஆசிரியர் அடுத்து சிவியில் கூப்பிடலாம். மேலே இருக்கிற விஷயமும் அதே தான். மீதி இருக்கிற இருபத்தைந்து ஆசிரியர்கள் தகுதியான special education D T E D special childrens நடத்துறதுக்காக படிச்சிருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த பணியிடம் நிரப்ப முடியும். இல்லைன்னா அடுத்த சிவி வெளியாகும். ஆனால் இதில் இறுதியாக சொல்ல வேண்டியது என்னென்னா, தேர்வர்களின் அப்ளிகேஷன் எரரால் தான் இந்த செயல்பாடுகள் வந்திருக்கு. தேர்வர்கள் சரியான இன்புட் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த சிவியே வெளி வந்திருக்காது. ஆனால் TRB இந்த விஷயத்தில் சிறப்பாக செயல்படுது. முதல்ல சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் கூப்பிட்டு இருக்கிற இருபத்தி ஏழு நபர்களையும் பார்த்துட்டு ஒரு நபர் கூட தகுதியான குவாலிஃபிகேஷன் இல்லை இந்த பணியிடத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் பழைய சிவி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு ரிசல்ட்டை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, மீண்டும் ஒரு இருபத்தி ஆறு ஆசிரியர்களை அழைச்சிருக்காங்க. அடுத்த முயற்சி இந்த இருபத்தி ஆறு ஆசிரியர்களை யார் வந்து இருபத்தி ரெண்டு பேர் ஃபிட் ஆகுறாங்க அப்படின்றது வருகின்ற வெள்ளிக்கிழமை ஆறாம் தேதி தெரியும். ஆறாம் தேதியே தெரியாது, ஏன்னா வெள்ளிக்கிழமை பார்க்குறாங்கன்னா சனி ஞாயிறு திங்கட்கிழமை தான் அந்த தகவல் வெளியாகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அடுத்து இந்த லிஸ்ட்டுக்கு கீழே இருக்கும் இருபத்தி ஆறு நபருக்கு அடுத்து இருக்கிறவங்க அது கேண்டிடேட்டோட கோரிக்கை. மாற்றுத்திறனாளிகள் நாலு பேர் கோரிக்கை வச்சுன்னா நாலு பேர் பிசி கேட்டகரியில் உள்ளே வராங்க. மேலே இருக்கிற ரெண்டு பேர் தனியாக ஒரு பதிவில் பார்க்கலாம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு புரிதலோடு இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். எத்தனை பேர் இது என்ன அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெய்.